பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியார் அணை மற்றும் கவியருவி பகுதிக்கு கடந்த மூன்று நாட்களில் மட்டும் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகை தந்ததாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் மிக பிரபலமான சுற்றுலா தலங்களில் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியார் அணை பூங்கா மற்றும் ஆனைமலை புலிகள் காப்பகம் ஆகும். மேலும் பொள்ளாச்சி வனச்சரகத்திற்கு உட்பட்ட கவியருவி மிக பிரசித்தி பெற்றதாகும். இந்த தலங்களுக்கு சென்னை, திருப்பூர், ஈரோடு, சேலம், தர்மபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினசரி வந்து செல்கின்றனர். இந்நிலையில் பொங்கல் விடுமுறையொட்டி கடந்த மூன்று நாட்களில் மட்டும் ஆழியாறு அணை பூங்கா மற்றும் கவியருவிக்கு இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகை தந்ததாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆனைமலை புலிகள் காப்பகம், பொள்ளாச்சி வனச்சரகம் ஆகியவை பாதுகாக்கப்பட்ட பகுதி என்பதால் வனத்துறையினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் சுழற்சி முறையில் பணியாற்றி வருவதாகவும், தமிழக அரசு அறிவித்த பிளாஸ்டிக் பைகளுக்கு மாற்றாக மஞ்சள் பை திட்டம் இப்பகுதியில் செயல்பட்டு வருவதாகவும் வனத்துறையினர் கூறியுள்ளனர். மேலும் வால்பாறை செல்லும் சுற்றுலா பயணிகள் சாலை ஓரங்களில் வாகனங்களை நிறுத்த வேண்டாம் எனவும், விலங்குகளை கண்டால் புகைப்படம் எடுப்பது, அருகில் செல்வது தெரிய வந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.